Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
நம்ம வாங்கவா போகிறோம், லீஸுக்கு தானே போகிறோம், போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் விசாரிக்க மாட்டோம். வீடு பிடிச்சிருக்கா, ஓகே, 10 லட்சத்துக்கு ஒரு 20 ரூபா பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போடுறாரா, முடிஞ்சுது, போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருப்போம் எல்லாரும். இப்போ நாம் எப்படி ஏமாற்றப்பட போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். 5 லட்சம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு அந்த வீட்டில் இருந்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. உண்மையான உரிமையாளர் வேற ஒருத்தர். அவர் வந்து நான் 2 லட்சம் கொடுத்தா நீங்கள் எனக்கு சொத்தை நீங்கள் கொடுக்கணும், காலி பண்ணி கொடுங்க என்று கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு 60 லட்ச ரூபா சொத்து அவர் வாங்கி 50 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு. வட்டி எல்லாம் சேர்த்து 70 லட்சத்துக்கு போயிருச்சு. அவரால் கட்ட முடியல. உங்கள்கிட்ட 15 லட்சத்துக்கு ஒரு ஒத்தி வாங்கிட்டு ஒத்தி தொகை வாங்கி கொண்டு உங்களிடம் சொத்தை கொடுத்து விட்டு அவரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. பேங்க் உங்களை வந்து எனி டைம் வெளியில் போக சொல்லும். காலி செய்து போகிறப்ப நம்ம கொடுத்த ஒத்தி தொகை நமக்கு அப்படியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வரி கட்டலை, அதுக்கான இவ்வளவு நான் அப்படி தான் பண்ணுவேன், கலர் வாஷ் பண்ணலை, அதுக்கு நான் இவ்வளவு பிடித்தம் பண்ணுவேன். விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது லீஸ்னு ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. லீஸுக்கு செல்லும்போது நாம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது, எதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள சந்தேகங்கள் ஒரு விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். லீஸுக்கு தானே போகிறோம், அதில் என்ன இருக்குது, 10 லட்சம் கேட்குறாங்க, கொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம், அந்த வீடு நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். நம்மளும் ஆமாம் நம்ம வாங்கவா போகிறோம், லீஸுக்கு தானே போகிறோம், போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் விசாரிக்க மாட்டோம். வீடு பிடிச்சிருக்கா, ஓகே, 10 லட்சத்துக்கு ஒரு 20 ரூபா பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போடுறாரா, முடிஞ்சுது, போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருப்போம் எல்லாரும். இப்போ நாம் எப்படி ஏமாற்றப்பட போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி லீஸுக்கு இருக்குன்னு சொன்ன நபர் அந்த சொத்தினை ஒத்தி lease, அந்த ஒத்திக்கு விடக்கூடிய உரிமை பெற்ற நபரா என்பதை சரிபார்க்க வேண்டும். அதாவது அந்த அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய ஓனரா, ஒரு ஃப்ளாட்டுக்கு போறீங்க இல்லை ஒரு தனி வீட்டுக்கு போகிறோம், 5 லட்சமோ 10 லட்சமோ அவர் சொல்றாரு, அவர் அந்த வீட்டின் உரிமையாளரா, அதற்கான ஆவணம் வச்சிருக்காரா அப்படிங்கிறத நீங்க அவசியம் செக் பண்ணணும். ஒத்திக்கு தானே போறோம், அதை எப்படி நம்ம கேட்கணும் அப்படிங்கிறது அந்த கேள்வி வரக்கூடாது இந்த இடத்துல. நீங்கள் அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அந்த சொத்தினுள் சென்று நாம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல நீங்க லீஸுக்கு போறதுக்கு முறையான நபரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு அந்த சொத்திற்குள் செல்கிறீர்களா அப்படிதான். இது இல்லை அப்படின்னா நாளைக்கு இன்னொருத்தர் உங்களுக்கு ஒரு லீஸுக்கு எடுத்த நபர் உங்களுக்கு ஒரு உள்வாடகைக்கு விடுறாரு, அவர் ஒரு 2 லட்சத்துக்கு கொடுத்து அந்த ஒரு லீஸ்க்கு வந்திருக்கார். உங்களுக்கு 5 லட்சம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு அந்த வீட்டில் இருந்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. உண்மையான உரிமையாளர் வேற ஒருத்தர். அவர் வந்து நான் 2 லட்சம் கொடுத்தா நீங்கள் எனக்கு சொத்தை நீங்கள் கொடுக்கணும், காலி பண்ணி கொடுங்க என்று கேட்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்போ தான் செட்டில் ஆவீங்க. குழந்தைய ஸ்கூலில் சேர்த்துட்டு பக்கத்தில் நம்ம ஒரு வியாபார ஸ்தலம் இருந்ததுன்னா அங்கே இருந்துட்டு வேலையை பார்த்துட்டு அந்த வீட்டில் செட்டில் ஆவீங்க. அப்போ தான் ஓனர் வருவார். இந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர், வெளியூரில் இருக்கேன், எனக்கு 2 லட்ச ரூபாய்க்கு நான் விட்டேன், இந்தாங்க 2 லட்சம் நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லுவார். நீங்கள் இன்னொருத்தருக்கு 5 லட்சம் கொடுத்துருப்பீங்க. இது ஒரு ஏமாற்றப்படக்கூடிய ஒரு வாய்ப்பிற்கான ஒரு ஏரியா. இது இல்லாமல் உண்மையான ஓனர் உங்களுக்கு அந்த வீட்டை லீஸுக்கு கொடுக்குறாரு. சரி, அதில் என்ன பிரச்சனை வரப்போகுது எல்லாம் பார்த்தாச்சு. அந்த இடம் சம்பந்தமாக ஒரு வில்லங்க சான்றிதழ் போட்டு பாருங்க. அந்த லீஸுக்கு கொடுக்கும் நபர், ஒத்திக்கு விடும் நபர் சரியான உரிமைதாரரா என்பதை அந்த வில்லங்க சான்றிதழில் தெரிந்து கொள்ளலாம். அந்த இடம் சம்பந்தமாக, அந்த வீடு சம்பந்தமாக ஒரு லோன் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்குவோம். சில நேரங்களில் அந்த சொத்தானது அந்த அவரால் பெறப்பட்ட கடனுக்கோ இல்லை அந்த கடன் வாங்கிய வங்கியால், கடன் வழங்கிய வங்கியால் அட்டாச்மெண்ட் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சொத்தாக கருதப்படும். அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் வாங்கிய நபர், அந்த கடன் வாங்கிய நபரின் கடன் தொகையானது இந்த சொத்தின் மதிப்பை விட அதிகமாகும் பட்சத்தில், அது போன்ற காலகட்டத்தில் அவர் அந்த கடனை திருப்பி செலுத்தாமல், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 60 லட்ச ரூபா சொத்து, அவர் வாங்கி 50 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு, வட்டி எல்லாம் சேர்த்து 70 லட்சத்துக்கு போயிருச்சு, அவரால் கட்ட முடியல. உங்கள்கிட்ட 15 லட்சத்துக்கு ஒரு ஒத்தி வாங்கிட்டு, ஒத்தி தொகை வாங்கி கொண்டு உங்களிடம் சொத்தை கொடுத்து விட்டு அவரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. பேங்க் உங்களை வந்து எனி டைம் வெளியில் போக சொல்லும். ஏன்னா பேங்க் அதை வந்து பொசஸ் பண்ணியிருப்பாங்க, சிம்பாலிக் பொசஷன் சொல்லிட்டு வெளியில் ஒரு நோட்டீஸ் ஓட்டிட்டு போயிடுவாங்க. இந்த இடம் சம்பந்தமாக ஒரு வழக்கு டிஆர்டியில் நிலுவையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர் நடத்திட்டு இருந்தாலோ இல்லை வங்கியால் தொடரப்பட்ட வழக்காக இருந்தாலோ அது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கும். இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. வெளியில் ஒட்டின நோட்டீஸை கழிச்சிருப்பாங்க, நீதிமன்ற வழக்கை உங்கள்கிட்ட மறைச்சிருப்பாங்க. இது குறித்து உங்களால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வில்லங்க சான்றிதழ், அந்த இடம் சம்பந்தமாக, அந்த சொத்து சம்பந்தமாக ஒரு வில்லங்க சான்றிதழ் நீங்கள் அப்ளை பண்ணி அதை வாங்கி பார்த்தால் அதில் வந்து இந்த கடன் சம்பந்தமாக MOD, அடமான கடன் எந்த வங்கியில் இந்த உரிமையாளர் எப்போது பெறப்பட்டது போன்ற விவரங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். வாங்கிய கடன் எவ்வளவு, செலுத்த வேண்டிய கடன் எவ்வளவு போன்ற விவரங்களை வங்கியிடம் தெரிந்து கொண்டு சொத்தின் மதிப்பிற்கு அந்த கடன் தொகையானது மிகுதியாகாத பட்சத்தில், அதாவது சொத்தின் மதிப்பை விட கடன் தொகை அதிகமாக இருந்தால் அந்த சொத்திற்குள் ஒத்திக்கு செல்லாமலோ அல்லது அதை லீஸுக்கு எடுக்காமலோ இருப்பது ரொம்ப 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 அவசியமான ஒரு விஷயமாகும். இல்லை என்றால் எந்த ஒரு காலகட்டத்திலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வங்கியால் உங்களை அப்புறப்படுத்தி விடுவார்கள். பேங்க் வந்து அதை நம்மளை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு வானளாவிய அதிகாரம் உள்ளது. செக்யூரிட்டைசேஷன் ஆக்ட்னு இருக்குது. அந்த சொத்தினை வங்கி கடனிலிருந்து எப்படி வங்கிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட அதிகாரம் அவர்களுக்கு வானளாவிய அதிகாரம். ஒன்றும் நம்மளால் அந்த இடத்தில் உங்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். நாம் கொடுத்த தொகைக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாத கால கட்டமாக அது கருதப்படும். அங்கிருந்து நாம் அப்புறப்படுத்தப்படுவோம். இதையெல்லாம் நிவர்த்தி செய்யும் விதத்தில் நாம் அந்த சொத்திற்குள் செல்வதற்கு முன்பாக அந்த சொத்து சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து அவர் பேரில் ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் உள்ளதா, அவர் பேரில் எந்த ஒரு கடனும் இல்லாமல் இருக்கிறதா என்பதை சரிபார்த்து அதன் பின்னர் அந்த சொத்தில் நாம் ஒத்திக்கு செல்வது சிறந்தது. இது குறித்து வேறு ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவு பண்ணுங்க. அந்த சொத்தின் உரிமையாளரான அந்த உரிய நபரிடம் உங்களால் ஏற்படுத்தி கொள்ளப்படும் அந்த ஒத்தி ஆவணமானது ஒரு வழக்கறிஞர் மூலமாக எழுதி கொள்வது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு சில விஷயங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும். அது உரிமையாளர் இவர், ஒத்தியாளர், நம்ம வாடகைதாரராக உள்ளே வர்றோம், மாத வாடகை கிடையாது. மாத வாடகை இல்லாமல் ஒரு அட்வான்ஸ் தொகையை தான் கொடுத்து அதை தான் ஒத்தின்னு சொல்கிறாங்க, லீஸுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்ட்லையும் இப்போ நம்ம போகிறோம். அதுதான் அந்த ஒத்தி தொகை எப்படி சேஃப்டி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட் நம்ம பார்க்குறோம். அந்த ஒத்தி தொகை நமக்கு திருப்பி வரணும், எந்த காலகட்டத்தில் அது எப்படி நம்மளை வந்தடையும் என்ற விஷயங்கள் அந்த ஒத்தி ஆவணத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். 3 வருடமோ 5 வருஷமோ வாடகை இல்லாமல் இருந்து கொள்ள வேண்டியது. இந்த ஒத்தி தொகையானது 5 வருட இறுதியில் திருப்பி தரப்படும், வட்டி ஏதுமின்றி திருப்பி தரப்படும். இதுதான் ஜென்ரலாக போடுற கண்டிஷன். பட் அதுலேயும் சில குழப்படிகள் வரதான் செய்யுது. எனக்கு இந்த வீடு பிடிக்கல நடுவில், இல்லை எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா அதற்கான ஒரு விஷயங்களை நீங்கள் அந்த டாக்குமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணிட வேண்டியது ரொம்ப முக்கியம். அது இடையில் 5 வருட காலகட்டம், 5 வருடம் 5 வருஷம் ஒத்தின்னு போடுற டைமில் 5 வருடத்திற்கு முன்பாக எனக்கு இந்த இடம் நான் இதை காலி செய்து ஒப்படைக்கிறேன் உங்களிடம் அப்படின்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா அதற்கான கண்டிஷன் என்ன, அந்த அவ்வாறு காலி செய்ய போகிறது ஒரு 2 மாதத்திற்கு முன்பாக தெரிவுபடுத்த வேண்டியது. அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ், எவ்வளவு நாளுக்கு முன்பாக அதை தெரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு லிமிடேஷன் பீரியடை அதில் டாக்குமெண்ட்ல சொல்றது நல்லது. இது போன்ற ஒரு லாங் டியூரேஷன் ஒத்தி அப்படிங்கிறது lease அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டின் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். சொத்து வரி ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். அந்த சொத்து வரி, தண்ணி வரி, மின்சார வரி அப்படி இருக்கிறவங்க தான் கட்ட போகிறோம். சொத்து வரி, தண்ணி வரி மற்றும் அந்த இடத்திற்கான அந்த வீட்டிற்கான maintenance, colour wash, white wash, இதெல்லாம் என்ன, யாருடைய செலவு, எவ்வளோ வருடத்திற்கு ஒரு முறை அதை அடித்து கொள்ள வேண்டும், அடித்து மெயின்டைன் பண்ணணும் ப்ராப்பராக, இதையும் கூட அந்த டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ணால் ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலையில் அந்த ஒத்தியானது நிறைவேற்றி நம்ம அந்த இடத்துல இருந்து காலி செய்து போகிறப்ப நம்ம கொடுத்த ஒத்தி தொகை நமக்கு அப்படியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வரி கட்டலை, அதுக்கான இவ்வளவு நான் அப்படி தான் பண்ணுவேன், கலர் வாஷ் பண்ணலை, அதுக்கு நான் இவ்வளோ பிடித்தம் பண்ணுவேன், இப்படிங்கிற சின்ன சின்ன குழப்படிகள்லாம் உள்ளே வரணும். நம்ம ஒரு நல்ல ஒரு மனநிலையில் இல்லாமல் மனஸ்தாபத்தில் அந்த ஒத்தியை நிறைவேற்றிவிட்டு ஒத்தியை முறித்து கொண்டு கிளம்பும் சூழ்நிலை அமையும். இதை அவாய்ட் பண்றதுக்கு அந்த ஆவணமானது தெளிவாக அனைத்து விஷயங்களையும் குறிப்பிட்டு மிக தெளிவாக இருத்தல் அவசியம்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.